உத்திரமேரூர் அருகே பாண்டவாக்கம் கிராமத்தில் ஆனி மாத விழாவை முன்னிட்டு கங்கையம்மன் மற்றும் இளவழகி அம்மனுக்கு கூழ்வார்த்தல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் குன்னவாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பாண்டவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள கங்கையம்மன் மற்றும் இளவழகி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாதத்தை முன்னிட்டு கூழ்வார்த்தல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவை ஒட்டி ஆலயத்தில் பக்தர்கள் விரதம் இருந்து காப்பு கட்டி கடந்த இரண்டு நாட்களாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அம்மன் பூக்குடம் அலங்காரத்தில் ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் அம்மனுக்கு பக்தர்கள் கூழ் படைத்து தேங்காய் உடைத்து வழிபட்டனர். இந்த கூழ்வார்த்தல் திரு திருவிழா நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.